அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். பிள்ளைகளுக்கு நல்லதை கற்றுக் கொடுப்பது ஒவ்வொரு பெற்றோரின் கட்டாய கடமையாக இருக்கின்றது. குறிப்பாக பிள்ளைகளுக்கு சிறு வயதில் எதை நாம் கற்றுக் கொடுக்கின்றோமோ அதையே இளமையில் கற்றுக்கொள்கின்றார்கள் என்கின்ற பல்வேறு கூற்றுகளை நாங்கள் சமூக ஊடகங்களில் பார்க்க முடிகிறது. அண்மையில் மக்காவில் உம்ராவுக்காக வந்த சிறுவன் ஒருவன் மஸ்ஜிதுல் ஹரத்தின் ஒரு பகுதியில் அமர்ந்து Allahu க்காக எப்படி தொழுகின்றான் என்பதை பாருங்கள். சுப்ஹான் அல்லாஹ், சிறு வயதில் பிள்ளைகளை இபாதத்துகளின் பக்கம் தூண்டுவது இஸ்லாம் காட்டித்தந்த அருமையான செயலாகும். இன்று பிள்ளைகளை பள்ளிவாசலுக்கு அழைத்துச் செல்வது அரிதான விடயமாகவே மாறிவிட்டது. காரணம், சிறுவர்களை பள்ளிவாசலுக்கு அழைத்து வந்தால் அவர்களுக்கு தொழ தெரியாது, ஒது எடுக்க தெரியாது, இப்படி பல்வேறு காரணங்களை கூறி அலட்சியப்படுத்தும் சம்பவங்களை சமூகத்தில் பார்க்க முடிகிறது. அன்பான உறவுகளே, பிள்ளைகளை சிறந்த தொழுகையாளிகளாக, மார்க்கத்தில் அழகிய கல்வி அறிவுள்ளவர்களாக இருப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் சிறந்த வழிகாட்டல்களை அவர்களுக்கு கொடுப்பது எம் மீது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எமது பிள்ளைகளை தொழுகை விடயத்தில் ஆர்வமுள்ளவர்களாக மாற்றுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.